Gummidipoondi அருகே பத்து வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு தொடர்பாக மேற்கு வங்க மாநில இளைஞரிடம் போலீசார் விடிய விடிய தீவிர விசாரணை. குற்றம் நடந்த மாந்தோப்புக்கு அழைத்துச் செல்ல திட்டமிட்ட போலீசார்.
இது வரைக்கும் முதற்கட்ட விசாரணையில் தெரியுது. அதை வச்சு இப்போ விசாரணை அடுத்த ஸ்டேஜில் கேரி அவுட் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் இது கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த ஸ்டேஜ் இன்வெஸ்டிகேஷன் வர வர கொஞ்சம் உங்களுக்கு தெரியப்படுத்தும்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே ஆரப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பத்து வயது சிறுமி கடந்த பனிரெண்டாம் தேதி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து ஆரம்பாக்கம் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை தீவிரமாக தேடி வந்தனர். தனிப்படைகள் மற்றும் சிறப்பு குழுக்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிக்கப்பட்டு வந்தது. அந்த வகையில் குற்றவாளிகளை கண்டுபிடித்து தருபவர்களுக்கும் ஐந்து லட்சம் சன்மானம் வழங்கப்படும் என்றும் கூட அரசும் அறிவித்திருந்தது. தமிழக பகுதிகள் மட்டுமல்லாமல் ஆந்திரா, ஒடிசா உள்ளிட்ட பிற மாநில பகுதிகளிலும் குற்றவாளியை ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்களில் தீவிரமாக தேடி வந்தனர். குற்றவாளியை கைது செய்ய கோரி பல்வேறு அரசியல் கட்சியினர், தனியார் அமைப்பினர் மறியல் முற்றுகை போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதற்கிடையே பனிரண்டு நாட்களுக்கு மேலாக தேடி வந்த தனிப்படை போலீசார் நேற்று மாலை ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் நின்ற மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை சந்தேகத்தின் அடிப்படையில் பிடித்தனர். அந்த இளைஞரின் உருவ அமைப்பு மற்றும் ஆடைகள் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளோடு ஒத்திருப்பது போல் தெரியவந்தது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட இளைஞரை போலீசார் திருவள்ளூர் மாவட்ட பகுதிக்கு அழைத்து வந்து ரகசிய இடத்தில் விசாரித்து வருகின்றனர். மேலும் தனிப்படை போலீசாரிடம் சிக்கிய இளைஞரின் புகைப்படம் பாலியல் வன்கொடுமைக்குள்ளான சிறுமியிடம் போலீசார் காட்டிய போது அந்த சிறுமி தன்னை வன்கொடுமை செய்தவர் இவர்தான் என சொன்னதாகவும் கூறப்படுகிறது. பதிமூன்று நாட்களாக தேடப்பட்டு வந்த குற்றவாளி கிடைத்துவிட்டார் என்ற தகவல் ஆரம்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டுத்தீ போல பரவியதை அடுத்து சிறுமியின் உறவினர்களும் பொதுமக்களும் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். கைதான நபரை தங்களுக்கு காட்ட வேண்டும் என வாக்குவாதம் செய்தனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட அந்த வடமாநில இளைஞரிடம் போலீசார் விடிய விடிய விசாரணை நடத்தி வருகின்றனர். குற்றம் நடந்த மாந்தோப்புக்கு அந்த வடமாநில இளைஞரை அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இதற்கு முன்பாகவே அந்த இளைஞரும் தான் தான் அந்த குற்றத்தை செய்தேன் என்று ஒப்புக்கொண்டதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் அவரை நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேற்கு வங்க மாநில இளைஞரிடம் நடத்தப்பட்டு வரும் விசாரணை முடிவுக்கு வந்த பிறகுதான் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகப்பட்ட சம்பவத்தில் அடுத்த கட்ட தகவல் தெரியவரும் என்று போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.